தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்தால் நடக்கும் நன்மைகள் உங்களுக்கு தெரியுமா? முருகனின் அருளை பெற தினமும் கந்த சஷ்டி கவசம் பாடுவது அவசியம். கந்த சஷ்டி கவசம் என்பது சாதாரண பக்தி பாடல் அல்ல. இதில் சர்வ சக்திகளும் அடங்கிய மந்திரம். கந்தனை நினைத்தாலே கஷ்டங்களும் கடின சோதனைகளும் ஓடிவிடும். கந்த சஷ்டி கவசத்தை தினமும் படிப்பதால் நம் உடலில் ஒருவித நேர்மறை ஆற்றல் பரவி சுறுசுறுப்பு அதிகரிக்கும். அதனால் நம் செயல்பாடு சிறப்பாக அதிகரிக்கும் என்பதால் நம் வறுமை ஓடிவிடும். முருகனின் பெயரால் நவகிரகங்களும் நமக்கு துணை நிற்பார்கள். எதிரிகளின் மனம் மாறி தோழமை உண்டாகும். வீட்டை பிடித்திருக்கும் தரித்திரம், பீடை, செய்வினைகள் அடியோடி அழிந்துவிடும். வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை சக்திகளான லட்சுமி கடாட்சம், குழந்தை பாக்கியம், மன நிம்மதி உண்டாகும். கந்தசஷ்டி கவசத்தை தினமும் பாடுவோருக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். மனமும் உடலும் வலிமை அதிகரிக்கும். முருகனுக்கு உகந்த செவ்வாய் கிழமைகளில் 3 முறை கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். முருகனுக்கு உகந்த நாட்கள் சஷ்டி விரதம் மேற்கொள்ளும் தினத்திலும் முருகனுக்கு விரதம் இருந்து 3 கந்த சஷ்டி கவசத்தை படிப்பதாலும் முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நடக்காது என்று நினைத்த காரியங்கள் கூட நிறைவேறும். முற்காலத்தில் முனிவர்களும் சித்தர்களும் காட்டில் வசிக்கும் போதும் தியானத்தில் இருக்கும் போதும் தீய சக்திகளிடமிருந்து தப்பிக்க கந்த சஷ்டி கவசத்தையும் சிவமந்திரத்தையும் பாடி வந்தனர். இப்படிப்பட்ட அற்புத பலன்களை தரக்கூடிய கந்த சஷ்டி கவசத்தை தினமும் மனமுருக பாடினால் முருகனின் அருளால் வேதனைகள் விலகி அத்தனை நன்மைகளும் பெறலாம்.